வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நாளைய தினம் பார்த்தீங்களா, அதாவது இருபத்தி ரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை நமக்கு சங்கடகர சதுர்த்திங்க. அதுலேயும் மகா சங்கடகர சதுர்த்தி. அதாவது மாதத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு சதுர்த்தி வருங்க. ஒன்று வளர்பிறை சதுர்த்தி, இன்னொன்று தேய்பிறை சதுர்த்தி. இந்த வள தேய்பிறை சதுர்த்தி நமக்கு வந்து சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அதுலேயும் நாளைக்கு விநாயகர் வந்து பிறந்த மாதம் இல்லைங்களா, ஆவணி மாதம். ஆவணி மாதம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு பாடல் தான் ஞாபகம் வரும், விநாயகர் பாடல். ஆவணி வந்ததும் புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததையா அப்படின்னு ஒரு பாடலே இருக்குது. ஆவணி மாதம் அப்படின்னு சொன்னாலே விநாயகருடைய மாதம், அது அவர் பிறந்த மாதன்றதுனால நமக்கு நாளைக்கு வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ரொம்பவே விசேஷமானதுங்க. சரி, சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கடம் அப்படின்னா துன்பம், கஷ்டம், கவலை, இது எல்லாம் தாங்க இந்த சங்கடம். ஹர அப்படின்னா அழித்தல். இது எல்லாமே நமக்கு வந்து விநாயக பெருமானை வழிபடுவதால் மாதம் மாதம் வர அந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு நம்ம செய்யறதுனால கண்டிப்பாக நம்ம கவலை, கஷ்டம் இது எல்லாமே அழிஞ்சு போகும் அப்படின்றது தாங்க அர்த்தம். ஒவ்வொரு மாதமும் வர சங்கடகர சதுர்த்தியில் விரதம் இருந்து நம்ம வந்து வி விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சோம்னா நம்ம குடும்பத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். நமக்கு வந்து காரிய தடைகள் எல்லாமே வந்து வெற்றி அடையுங்க. இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப விநாயகர் பெருமானுக்கு உகந்த ஒரு நாளுங்க. இந்த நாளில் நம்ம வந்து விநாயகர் வழிபாடு செய்யறது அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்க. எல்லா தெய்வத்தையும் நம்ம வந்து எல்லா நாள்லையுமே வந்து நம்ம வழிபடுவோம். அதே மாதிரி தாங்க விநாயகர் பெருமானையும் எல்லா நாள்லையும் நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். ஆனால் எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும் அப்படின்னாலும் நம்ம முதல்ல வந்து விநாயகரை தாங்க வழிபாடு செய்யணும். முழு முதற் கடவுள் இல்லைங்களா நம்ம விநாயகர் பெருமான். அவரை வந்து ஒரு மஞ்சளில், குங்குமத்தில், சந்தனத்தில், எதில் நீங்கள் நினச்சாலும் களிமண்ணில் கூட, சாணத்தில் கூட பிடிச்சி வச்சா அவர் பிள்ளையார் இல்லைங்களா. அவரை முதல்ல வழிபாடு செஞ்சுட்டு தாங்க நம்ம வந்து அதுக்கப்புறம் ஏதாவது நம்ம குலதெய்வ பூஜையோ இல்லை மகாலட்சுமி பூஜையோ எந்த பூஜையாக இருந்தாலும், ஐயப்பன் பூஜை எதுவாக இருந்தாலுமே நமக்கு முழு முதற் தெய்வமான நம்ம விநாயகரை வழிபாடு செஞ்சுட்டு தான் ஆரம்பிக்கணும். அப்பேற்பட்ட ஒரு கடவுள் இல்லைங்களா அவர். அது மாதிரி தாங்க. சரி, சதுர்த்தி அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம், அதாவது நாளைய தினம் நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அபிஷேகம் எல்லா கோவில்லையும் வந்து நடக்குங்க. விநாயகர் இருக்கிற விநாயகர் இல்லாத கோவிலே இருக்காது, ஊரே இருக்காது இல்லைங்களா. ஒரு சின்ன அரச மரத்தடியிலையோ ஆலமரத்தடியிலையோ இல்லை சின்ன கோவில்லையோ இல்லை ரொம்ப ரொம்ப பெரிய கோவில்லையோ கூட விநாயகருக்கு நாளைக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக பூஜையெல்லாம் இருக்கும். உங்களால் முடிஞ்சது சின்ன கோவிலில் அரச மரத்தடியில் ஒரு பிள்ளையார் இருக்கார், இன்னுமுமே கவனிப்பு இல்லாமல் ஒரு பிள்ளையார் இருக்காருன்னா அவருக்கு நாளைக்கு உங்களால் முடிஞ்சது பால், தயிர், இல்லை ஒரு தண்ணியில் கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணி அவருக்கு ஒரு துண்டு வச்சு துண்டு சாத்தி அவருக்கு வழிபாடு செஞ்சிங்கன்னா உங்கள் குலமே வந்து நல்லா இருக்குங்க. அது மாதிரி நாளைக்கு வந்து பதினாறு பொருட்களை கொண்டு விநாயகர் பெருமானுக்கு அபிஷேகம் நடக்குங்க. பால், தயிர், திரவிய பொருட்கள், அதாவது வாசனை திரவியங்கள், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம், பன்னீர் அப்படின்னு சொல்லி பதினாறு பொருட்கள் வச்சு அவருக்கு வழிப அபிஷேகம் நடக்கும். உங்களால் முடிஞ்சது பதினாறு பொருளும் என்னால் வாங்க முடியும், கொடுக்க முடியும்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக கொடுங்க. என்னால் அந்த அவ்வளோ வாங்க முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்க ஏதாவது ஒன்று பொ ஒன்றோ ரெண்டோ பால், தயிர், பன்னீர் இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக கொடுக்கலாம். ஒன்றும் தவறு இல்லைங்க. எங்களால் அது கூட வாங்க முடியலங்கன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் அருகம்புல் இருந்தால் அதை எடுத்துகிட்டு போங்க. எருக்கம்பூ மாலை கட்டி எடுத்துகிட்டு போயிட்டு விநாயகர் பெருமான் ஆலயத்தில் கொடுங்க. இல்லை உங்கள் கையாலேயே விநாயகர் பெருமானுக்கு போட முடியும்னா கூட நீங்கள் போட்டு அவரை மனசார வேண்டிக்கிட்டு வாங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு அவருக்கு ரொம்ப அவர் வந்து ரொம்ப சாப்பாட்டு பிரியர், ரொம்ப அவர் பார்வதி மைந்தன் இல்லைங்களா, அம்மாவுடைய மூத்த பிள்ளை, செல்ல பிள்ளை இல்லைங்களா அவர். அதனால் அவர் ரொம்ப விரும்பி வந்து இனிப்பு பலகாரம் வந்து சாப்பிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அவருக்கு இனிப்பு அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், விநாயகர்னாலே கொழுக்கட்டை சுண்டல் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆமாங்க, கொழுக்கட்டை நாளைக்கு நம்ம நைவேத்தியம் வைக்கலாம், சுண்டல் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், லட்டு வைக்கலாம். இனிப்பு எல்லாமே அவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. லட்டு பிரியர்னு கூட சொல்லலாம் அவரை. நீங்கள் உங்களால் முடியும் செய்ய தெரியும்னா நீங்கள் லட்டு பிடிச்சி எடுத்துகிட்டு போய் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா கொழுக்கட்டை நம்மளால் எது முடியுதோ அதை வந்து நீங்கள் செய்யலாம். பால் பாயாசம் எது கொடுத்தாலும் சாப்பிடுவாருங்க. தின்பண்டம் எதுவாக இருந்தாலும், ஸ்நாக்ஸ் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் அவர் வந்து சாப்பிடுவார் விநாயகர். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்கள் மனசார உங்கள் குழந்தைக்கு நீங்கள் எப்படி வாங்கி கொடுப்பீங்க? இப்போ குழந்தைங்க கேட்டால் எவ்வளோ ஸ்வீட்ஸு எவ்வளோ அந்த மாதிரி நீங்கள் அவரை நினச்சி நீங்கள் வாங்கி எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அவர் அதை மனசார ஏற்றுக்குவாருங்க. உங்களுக்கு வந்து இப்போ கடன் பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் இனிப்பு வகை தாராளமாக வாங்கி கொடுங்க.